இந்த பகவத்கீதை ஆழ்ந்து பார்த்தோமானால் எவ்வளவு பெரிய மனோதத்துவ நிபுணன் கிருஷ்ண பரமாத்மான்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் அத்தியாயம் முழுவதும் அர்ஜுனனை பேசவிட்டு கேட்கின்றார். கேட்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய குணம். ஆச்சாரியனுடைய அடிப்படை குணம் கேட்பது. நம்ம நாட்டுல இப்ப இருக்கிற எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நம்ம பேசுறது யாருமே கேட்கறது இல்லை. நீங்களே கூட நீங்க வீட்டுல வாழறீங்களே தவிர எத்தனை தரம் வீட்டுல உங்களுடைய கணவன் மனைவியோட ஒருத்தர் ஒருத்தர் கண்ணுக்கு நேரா பாத்துக்கிறோம் கிடையாது. எத்தனை தரம் நம்ம ஒருத்தரோட உட்காந்து பேசுறோம். அவர் பேசும்போது நீங்க சும்மா இருந்தாலும் கேட்கறீங்கன்னு அர்த்தம் இல்லை. நீங்க பதில ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. உள்ள வேக வேகமா அங்க நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க. நீ முடி, நீ அப்ப நான் ஆரம்பிக்கிறேன். வேக வேகமா அந்த பதில சொல்றது, வேக வேகமா சொல்லும்பொழுது சில நேரத்துல ஒன்று ரெண்டு பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடுவோம். மிஸ் பண்ணிட்டா அன்னைக்கு சண்டையில அந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ணதுக்காக என்ன பண்ணுவோம், மறுநாள் காலையில பல் விளக்கும் போது அந்த பாயிண்ட் வந்த உடனே என்ன பண்றது, வேக வேகமா பல்ல குப்பிச்சிட்டு வெளியில வந்து திரும்ப ஆரம்பிக்கிறது. செகண்ட் ஷோ, நேத்து நீங்க சொன்னீங்கல்ல அந்த பாயிண்ட்டுக்கெல்லாம் விடை. அவர் உடனே என்ன பண்ணுவாரு, நீங்க வேகமா கொட்டுறதுனால அவருக்கு பல பாயிண்ட் மறந்து போயிடும். அதனால அவர் சும்மா ஆபீஸ்ல போய் சும்மா இருக்க நேரத்துல தூங்கிட்டு இருக்கும்போது யோசிப்பாரு. அவர் யோசிச்ச பாயிண்ட் எல்லாம் வேகமா என்ன பண்ணுவார், கார்ல வரும்பொழுதே ரெடி பண்ணிட்டு வந்து வீட்டுல வந்த உடனே அவர் ஆரம்பிப்பார். நமக்குள்ள கான்வர்சேஷனே நடக்கிறது இல்ல, டயலாகே நடக்கிறது இல்ல. நம்ம வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே மோனோலாக் தான், யாருமே கேட்கறது இல்லை. இங்கு எம்பெருமான் கேட்கின்றார். முதல் யோகம் முழுவதுமே அர்ஜுன விஷாத யோகம். எம்பெருமான் அர்ஜுனனை அவனுடைய துக்கத்தை வெளிக்கொட்ட விடுகின்றார், கேட்கின்றார், ஆழ்ந்து ஸ்டடி பண்றார், என்ன பிரச்சனைன்னு பார்க்கிறார்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சமூக ஊடகங்களில் பின்தொடருங்கள்.